ஹாய் நண்பாஸ் நண்பீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான டாபிக். பார்த்திங்கன்னா வந்து ஹுண்டாய் மோட்டார் இந்தியா உருவான விதம், இது ஒரு உண்மை கதை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரைப் இது போன்ற ஒரு பெரிய பெரிய வீடியோக்களை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யங் இவர் தான் இந்த கம்பெனியோட ஃபவுண்டர். ஸோ இந்த கம்பெனி வந்து இந்தளவு வந்து இந்த நேரத்தில் வந்து வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் இவர் தான். இவர் வந்து தென்கொரியாவை சேர்ந்தவர், ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். பார்த்திங்கன்னா வந்து இவங்க வீட்டில் வந்து ஒரு 7 பேர். ஆனால் இவர் வந்து மூத்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வயலில் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணவர். 18 மணி நேரம் 10 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து இவங்க வீட்டில் வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே வழி இருக்கும். அதுவும் கஷ்டம். நிறைய நாட்களில் வந்து இவங்க வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தண்ணியை மட்டுமே குடித்து வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பசி பட்னி, ஏன்னா வருமானம் எதுவுமே கிடையாது. இவர் அப்படியே இருக்கும்போது வந்து இவர் வந்து மீடியமாக படித்தவர் தான். ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி வெளியூருக்கு போய் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இவரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் வந்து பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பார்த்துருப்பாங்க. சரி ஓகே வந்து நம்ம அந்த ஆடில் இருக்கிற கம்பெனி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தப்பிச்சு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலை கிடச்சிரும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் கொஞ்சம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் ஒரு கொஞ்சம் சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பார்த்துடுவார். திரும்பியும் கிராமத்துக்கு கொண்டு வந்துடுவார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து இவர் வந்து ஏன்னா ஏற்கனவே வெளியே போயிட்டார், பணத்தையும் பார்த்துட்டாரு, எப்படி சம்பாதிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சும்மா இருப்பாரா, அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சார் திரும்ப என்ன பண்ணலான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் டைம் வந்து சியோல் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன நகரத்துக்கு வந்து வந்திருக்காப்புல. வந்து வந்து திரும்பியும் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. திரும்பியும் அப்பாட்ட மாட்டிக்கிட்டார். இப்படி வருவார் போவார். தேர்ட் டைம் வந்து நல்லா பிளான் பண்ணிட்டார். ஓகே எப்படியாவது வந்துடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வந்து சியோலில் இருக்க ஒரு ரைஸ் மில் ஃபேக்ட்ரியில் போயிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இவர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரைஸ் மில்லோட ஓனர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இவருக்கு வந்து மேனேஜர் பதவி வர கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் பண்ணியிருக்காரு. அப்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் நோயப்பட்டு வந்து அவர் இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கும்போது யங் நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்து இறந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து இவர் பண்ணியிருக்காரு. பண்ணதுக்கப்புறம் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஓரளவு வந்து நல்லா வளர்ந்து வந்துருச்சு. வளர்ந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து திரும்பியும் வந்து வேர்ல்டு வார் 2 அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது என்ன ஆச்சுன்னா வந்து திரும்பியும் வந்து அந்த ரைஸ் மில்லில் வந்து அந்த ஜாப்பனீஸ் ஆர்மிஸ் அந்த மாதிரி வந்து யார் இது பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிற சூழ்நிலை உருவாயிருச்சு. திரும்பியும் வந்து ஒப்படைச்சிட்டு திரும்பியும் வந்து கிராமத்துக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை. கிராமத்துக்கு வந்துட்டு திரும்பியும் வந்து நகரத்துக்கு போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படி இருக்கும்போது வந்து கொஞ்சம் லோன் வாங்கி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து கேரேஜ் வந்து இது பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ரிப்பேரிங் ஷாப் கேரேஜ். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிறைய சின்ன சின்ன இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த சின்ன சின்ன அனுபவங்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் வந்து சுத்தமாக வந்து கேரேஜ் ஃபீல்டில் அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து அவருக்கு கொஞ்சமாக கூட ஒரு நாலேஜே கிடையாது. இருந்தாலும் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓரளவு வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது. ஆனால் மற்ற வந்து காம்படிட்டரோட வந்து இவர் வந்து கம்பேர் பண்ணும்போது குறைஞ்ச விலையில் நல்லா வந்து குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறது அப்போவுமே அவருக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷன் இருந்திருக்கு. அதையே வந்து ஒரு டார்கெட்டாக வந்து பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பண்ணும்போது என்னாச்சுன்னா அவருக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வராங்க. அப்போ வந்து நிறைய பேர்த்த வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும், நிறைய லேபர்ஸ் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு ஊழியர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து லேபர்ஸு சிகரெட் குடிச்சிட்டு வந்து அது வந்து சிகரெட் அணைக்காமல் போட்டதுனால என்னாச்சுன்னா வந்து அது பெட்ரோல் பட்டு அந்த சின்ன கேரேஜ் எரிஞ்சிருச்சு. தொடர்ந்து இணைப்பில் இருங்க, தொடர்ந்து கதைகளை வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா சரி அப்படின்னு யோசிச்சிருக்கிறாரு. திரும்பியும் வந்து அது பிரச்சனைகள் வரும்போது திரும்பியும் வந்து கிராமத்துக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை போச்சு. அதுக்கப்புறமேட்டு திரும்ப ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு இவருடைய ஹார்ட் ஒர்க் வந்து நிறைய பார்த்துருக்காங்க. ஏன்னா வந்து அந்த கேரேஜை வந்து லோன் வாங்கி கொடுத்தவர் இவருக்கு தெரிஞ்சவர் தான். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற அந்த கடனை கட்ட முடியல, திரும்பியும் வந்து எப்படி நம்ம வந்து கடன் கேட்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணி இவருடைய ஹார்ட் ஒர்க்கை பார்த்து தம்பி நீ நல்லா பண்ணு அப்படின்னு கேட்க வண்டி பண்ணி சொல்லி லோன் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஹுண்டாய் கேரேஜ் அப்படிங்கிற மாதிரியே சின்னதாக ஆரம்பித்து ஃபஸ்ட்டு வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா இதாகவும் பண்ண பண்ண பழைய கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்புறம் நிறைய பிரச்சனை, பழைய பிரச்சனைகள் நல்லா முடிஞ்சு பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா வந்து தென்கொரியா வடகொரியா தனியாக பிரிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து அது தனியாக வந்து தனிச்சு வந்து சுதந்திரம் அடைஞ்சு தனிச்சு இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து பிஸ்னஸை பெருக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து முயற்சிகள் மேற்கொண்டிருக்காரு. அதையும் வந்து ஒரு இதில் இப்போ செஞ்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லேயும் வந்து நிறைய அவர் வந்து இது பண்ணனால அந்த இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம தென்கொரியா வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இவரால். ஏன்னா அந்த ரோடு போடுறதுலேருந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லையும் பெருசாக ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் மட்டும் நம்ம வந்து ஒர்க் பண்ண பத்தாது, நம்ம வந்து கம்பெனிலையும் கார் கம்பெனிலையும் வந்து இது இண்டஸ்ட்ரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதையும் வந்து ஒரு பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது சம்மந்தமாக வந்து நிறைய ஆலோசனை கேட்டு வந்து ஃபேக்ட்ரியை வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் வெஞ்சர்ஸ் பண்ணும்போது வந்து இந்த I think fort company நினைக்கிறேன். அந்த கம்பெனியில் வந்து இப்போ டைப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அதை வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்திங்கன்னா சில ஐடியாஸ் என்ன ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணும்போது வந்து சில தகராறுகள் வரலாம். சில இப்படி தகராறுகள்னு சொல்கிறத விட சில பேச்சு அந்த உடன்பாடுகள் இல்லாமல் எட்டாமல் இருக்க கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா சரியாக இருக்காது. அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கும் ஃபோர்டுக்கும் வந்து சரியாக இதாகல. ஓகே நம்ம வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது வந்து ஜாப்பனீஸ் கம்பெனி கூட வந்து அந்த மெட்சுபிசிஸ் அந்த கம்பெனி கூட வந்து ஜாயின் பண்ணி பண்ணியிருக்காப்புல. அப்புறம் வந்து நல்லா போக ஆரம்பிக்கும்போது சரி நம்ம தனியாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வந்து தனியாக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. தனியாக பண்ண இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து அந்த கம்பெனியை வந்து பண்ணியிருக்காரு. பண்ணும்போது வந்து நல்லா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி பெரிய லெவலில் நம்ம இண்டஸ்ட்ரியல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தென்கொரியா மட்டும் தான் இருந்த ஃபேக்ட்ரி வந்து பெருசுப்படுத்துன்னு சொல்லிட்டு பெருசு பண்ணுறாப்புல. ஏன்னா வந்து அப்போது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், ஏன்னா வந்து இன்டர்நேஷனல் லெவலில் வரும்போது வந்து இப்போ நிறைய இது பெயிண்ட் ஃபீல் ஆஃப் ஆகுது, அதாவது இதாவது எக்கச்சக்க பிரச்சனை. ஏன்னா அப்புறம் அப்போது வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு, நம்ம வந்து இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணி வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இருக்கிற கம்பெனியே காப்பாற்ற வழியில் இவர் என்னடா அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணதுக்கு பண்ணுறாரு, இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறாருன்னு எல்லா மக்களுக்கும் ஒரே இதாக இருந்துச்சு. சரி இவர் ஏன்னா அதுக்கு மேலே எல்லாத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியை வந்து பெருசாக பண்ணுறதுக்கு வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அங்கேயே இது பண்ணிவிட்டு சரி ஓகே பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற நான் கொஞ்சம் கடனை உடனே வாங்கி கம்பெனியை பெருசு பண்ணி வந்து கார் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரு 3 லட்சம் 4 லட்சம் மாதிரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியிருக்காப்புல. பண்ணியிருந்து மனுஷன் பெரிய லெவலில் இருந்து யோசனை பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் யோசித்த மாதிரி வந்து எல்லாமே வந்து கரெக்டாக போயிருக்குது, நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து அமெரிக்காவில் அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து காம்படிஷன் பண்ண ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அவங்களாம் வந்து அதிகபட்ச அளவில் நல்ல ஒரு லக்ஸரி கார், அந்த காம்பேக்ட் காருன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து உருவாக்குவதில் வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து கை தேர்ந்தவர்கள். ஆனால் அவங்களையும் வந்து பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஜாப்பனீஸ்னு சொல்லணும்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜிலாம் வந்து பெரிய லெவல் டெக்னாலஜி, அவங்க கூட காம்படிட் பண்ணால் ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து இவர் அதெல்லாம் யோசித்து, ஆனால் பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயும் வந்து பெரிய மார்க்கெட்டை உருவாக்கி நம்பர் 1 இடத்த பிடிச்சிட்டாருன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எதுவுமே முன்னனுபவம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதுலாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நல்ல பெரிய பெரிய ஒரு ஜாம்பவான்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் அவர் பண்ணியிருக்காப்புல. அது அமெரிக்கன் மார்க்கெட்டே வந்து ஹுண்டாய் கம்பெனியை இந்த மார்க்கெட்டை இது பண்ணி ரொம்ப பிரமிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இல்லாமல் ஹுண்டாய் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்பனீஸ் எல்லா ஒரு கண்ட்ரிலையும் வந்து தன்னுடைய முத்திரை பதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன்னுடைய வயோதிகம் காரணமாக என்ன பண்ணியிருக்காருன்னா 72 வயசில் இறந்துட்டார். அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா ஒரு அந்த கம்பெனியை வந்து ஒரு தம்பியும் பையனையும் வந்து கவனிக்க சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்படி பார்த்திங்கன்னா அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு இந்த விஷயம் சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவர். அவர் நினச்சிருந்தாருன்னா அப்படியே வாழ்ந்து அப்படியே இறந்துருக்கலாம். அவருடைய ஆம்பிஷன் வந்து டீச்சர் ஆகணும்னு தான். அவர் வந்து நிறைய ஃபீல்டில் போயிட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கிட்டு நிறைய தன்னுடைய வாழ்க்கையை வந்து நிறைய, அதாவது ஹுண்டாய் பார்த்திங்கன்னா வந்து கார் கம்பெனி மட்டும் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கிடையாது, நிறைய அவங்க ஷிப்பிங்லேயும் இருக்காங்க, நிறைய இதில் இருக்காங்க. ஸோ அந்தளவு பார்த்திங்கன்னா பன்முகம் ஒரு மல்டி டேலண்டில் வந்து இந்தளவு பெருக்கியிருக்காங்கன்னா காரணம் வந்து பார்த்திங்கன்னா அது எங்களோட ஒரு விடாமுயற்சி தான். ஸோ நம்மளும் வந்து இந்த மாதிரி வந்து அதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கலாம், இது வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கலாம். இந்த video நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு, இந்த யாருக்கெல்லாம் மோட்டிவேஷன் வேணுமோ அவங்களுக்குலாம் வந்து இந்த video வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். எங்கே மாதிரி நம்மளும் வந்து வாழ்க்கையில் வந்து சிறந்து பெரிய லெவலில் வந்து விளங்கணும்னா நம்ம வந்து விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை வந்து என்றைக்குமே வச்சுருக்கணும். ஸோ இந்த video கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறத நான் வந்து நினச்சிக்கிட்டு இதே போன்ற ஒரு மற்றொரு மோட்டிவேஷன் video வில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஷைனிங் பை ஃப்ரம் உங்கள் Venulingam Balakrishnan. Thank you.